Hi friends, இன்றைக்கி ஒரு டேஸ்டியான Veg Momos எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கால் கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா சப்பாத்திக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கிடுங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கிட்டால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் சாப்பிட. இப்போ வந்து கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். ஆனால் கோதுமை மாவில் பண்ணதை விட நம்ம மைதாவில் பண்ணாதான் அதோட பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அது வந்து ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம மைதாவில் தான் பண்ண போகிறோம். அது சாஃப்டாக நல்லா மாவை பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிடுங்க. அதுக்கு நம்ம என்ன சட்னி பண்ணணுன்னா தக்காளி போட்டு சட்னி பண்ணலாம். எண்ணெயில் போட்டு அப்படி பண்ண போகிறது இல்லை, இதை நம்ம வேக வச்சு பண்ண போகிறோம். இப்போ ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மூணு தக்காளி, ஒரு மூணு வரமிளகா, ஒரு நாலு பல் பூண்டு எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா வெந்தாதான் அதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சட்னி அரைக்கும் போது தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியோட தோல் இருந்துச்சுன்னா அதை சாப்பிட ஒரு மாதிரி வாயில் தட்டினது மாதிரியே இருக்கும். அதனால இந்த தோலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நல்ல ஒரு ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிடுங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மொமோஸில் நம்ம வந்து ரொம்ப கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிவிட்டு இந்த சட்னியில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் தான் அந்த மொமோஸை இதை தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள ஸ்டஃபிங் என்ன பண்ணுறதுன்னா, நான் இன்றைக்கி முட்டைக்கோஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். நார்த்து சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா Veg Momos வந்து எல்லா வெஜிடபிள்ஸையும் போட்டு பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ், இப்போ அவங்க வந்து மெயினாக பண்ணது என்னென்னா முட்டைக்கோஸ் மட்டும்தான் மட்டும்தான் பண்ணுவாங்க. இப்போ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். முட்டைக்கோஸு நல்ல சின்ன சின்னதாட்டு நல்லா சீவி வச்சுக்கிடுங்க. அதுக்கு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ முட்டைக்கோஸு அதில் தண்ணி நிறைய இருக்கும், அதனால கை வச்சு பிழிஞ்சு அந்த தண்ணியை எடுத்துட்டு அதை ஸ்டஃபிங்கை தனியாக வச்சுக்கிடுங்க. அதுக்கு கூட ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணிட்டு தேவையான அளவு லைட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தேவையான அளவு, லைட்டாக தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக மல்லி இலையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மைதாவுக்கு தேவையான ஸ்டஃபிங்கும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மைதா மாவை கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக எடுத்துக்கிடுங்க. சின்ன சின்னதாக எடுத்துட்டிங்கன்னா பண்ணுறதுக்கு லேட் ஆகும். அதனால கொஞ்சம் பெரிய சைஸாக உருண்டையாட்டு எடுத்துட்டு அதை நல்லா சப்பாத்தி உருட்டு இது வச்சுட்டு நல்லா நல்ல மெல்லிசாக எவ்வளோ உருட்டை தேய்க்க முடியுமோ அவ்வளோ நீட்டாக தேய்ச்சிக்கிடுங்க. அப்படி தேய்ச்சா மட்டும்தான் அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா அது ஹார்டாட்டும் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, அதை பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது. இப்போ Momos நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கண்ணாடி மாதிரி இருந்தால் தான் அந்த கண்ணாடி மாதிரி வெந்து கண்ணாடி மாதிரி இருந்து அந்த உள்ளே இருக்க நம்ம ஸ்டஃபிங் தெரியும் நம்ம வெளியில் பார்த்தாலே. அதுதான் அதோட கரெக்டான ஒரு பதம். அதனால நீங்கள் அந் எந்த அளவுக்கு மெலிசா பருத்த முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா பரத்திட்டு அதை தனித்தனியாக ஒரு அதை வந்து ஒரு கப்பில் எடுத்துட்டு அதை ரவுண்ட் பண்ணி வெட்டி எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. தனித்தனியாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் தனித்தனியாக நான் எடுத்து வச்சுக்கிடுங்க. நம்ம போட்டு போட்டு பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டம். இப்போ எப்படி நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம உள்ள ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்ன ரவுண்டாட்டு எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்படி நம்ம கப்பு இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி பாத்திரம் வச்சு பண்ணும்போது அதோட ஷேப்பும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து அந்த மைதாவை நம்ம எடுத்துக்கிடுவோம். அந்த மைதா மாவு நம்ம பருத்தி வச்சுட்டு அதை எடுத்துட்டு உள்ளே வந்து கொஞ்சம் அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு நீங்கள் எப்படி சாரிக்கு நீங்கள் மடிப்பு மடிக்கீங்களோ அதே மாதிரி தான் ப்ரொசீஜர். அதே மாதிரி மடித்து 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 வச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அதோட ஷேப்பை பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படி சாரி மடித்து வச்சது மாதிரியே இருக்கும். இதுதான் அதோட கரெக்டான ஒரு மாடல்னு சொல்ல. இதை வந்து ரவுண்டாட்டம் பண்ணுவாங்க, இதை வந்து இப்படி இந்த சாரி மடிக்கிறது மாதிரி இப்படி நீளமாட்டம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாமே இந்த டைப்பில் பண்ணுறோம், நீளமாக டைப்லேயே பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டஃபிங்கையும் பண்ணி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி எல்லாத்தையும் மடித்து வச்சுருக்கிறீங்க பாருங்கள், பார்க்குறதுக்கே என்ன அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிடுங்க. இதை வேக வைக்கிறதுக்கு எப்படின்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் ஒரு இட்லி பாத்திரத்துக்கு உள்ள தட்டு உள்ளே வச்சுட்டு நம்ம இப்போ வேக எடுத்து வச்சிருக்க எல்லா மொமோஸையும் ஒவ்வொன்றா எடுத்து அந்த இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண் எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது ஒட் மைதா வந்து ஒட்டாமல் வரும். அதனால் ப எண்ணெய் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ஒவ்வொரு மொமோஸையும் அதுக்கு மேலே ஒவ்வொன்றா எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விட்டீங்கன்னா ஒரு டேஸ்டியான Veg Momos வந்து தயாராக இருக்கும். இப்போ வேக விட்டு இப்போ வேக விட்டுட்டு பிறகு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா Momos வந்து நல்லா வெந்துருச்சு. நான் சொன்ன நீங்கள் நான் சொன்னேன்ல அந்த கண்ணாடி பதம். இப்போ பார்த்தீங்கன்னா பாத் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கண்ணாடி மாதிரி இருந்துட்டு அதோட உள்ள ஸ்டஃபிங் நம்ம வச்சிருக்க ஸ்டஃபிங் வந்து வெளியில் தெரியுது. இதுதான் அதோட கரெக்டான ஒரு பதம் இப்போ பார்த்தீங்கன்னா ஓ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ அதுக்கு சட்னியும் கூட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.